வணக்கம்.
வணக்கம்.
இப்போ வந்து கூட்டு செந்தூரம், அதாவது நிறைய செந்தூரம் செஞ்சு வச்சுருக்கேன். இந்த செந்தூரங்களை எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து கூட்டு செந்தூரமாக செய்யலான்னு ஒரு ஐடியா பண்ணியிருக்கேன். அதில் முத முத எடுக்கிறது வந்து திரிவங்க பதக்க செந்தூரம். இதில் வந்து கருவங்கம், வெல்வங்கம், நாகம், ரசம் நாலு பொருள் சேர்ந்துருக்கு. இது என்னது? இது
திரிவங்க பதக்க செந்தூரம்.
இது வந்து முப்பது கிராம் இருக்கு, எடுக்கிறேன். இந்த செந்தூரம் முப்பது கிராம் எடுத்திருக்கேன். திரிவங்க பதக்க செந்தூரம். அது அது எடை போடுறேன் பாருங்க. இருபத்தி ஒம்பது கிராம் இருக்கு. ஆ முப்பது கிராம். இந்த முப்பது கிராம கல்வத்தில் போடுறேன். இருபது கிராம் எடுக்கிறேன். அயச்செந்தூரம் இருபது கிராம். அயச்செந்தூரம்
இருபத்தி மூணு.
அயச்செந்தூரம் இருபது கிராம். செந்தூரம் அடுத்து அப்புறம் செந்தூரம் எத்தனை கிராமு?
அப்ர செந்தூரம் இருபது கிராம். இருபது கிராம் வந்துருச்சு.
ம் இல்லை இல்லை
அடுத்தது ஆறுமுக செந்தூரம்
ஆறுமுக செந்தூரம் எத்தனை கிராமு?
பதினஞ்சு பதினஞ்சு கிராம்.
பதினஞ்சு கிராம் ஆறுமுக செந்தூரம் எடுக்கிறோம். ஆறுமுக செந்தூரம் பதினஞ்சு கிராம்.
மண்டூர செந்தூரம்.
மண்டூர செந்தூரம் பதினஞ்சு கிராம்.
பேசுங்க.
ம் செந்தூரம் தாதுலிங்க செந்தூரம்.
தாதுலிங்க செந்தூரம் இருபது கிராம்.
இப்போ தாதுலிங்க செந்தூரம் இருபது கிராம் எடுத்திருக்கேன்.
செந்தூரம் எத்தனை கிராம் இது?
அயவீரா செந்தூரம். இது வந்துட்டு பத்து கிராம்.
ஆயிரம் கிராம் பத்து கிராம். இம்காப்ஸில் வாங்கினதுனால நம்ம இடம் போட தேவையில்லை. பத்து கிராம்.
அடுத்து காந்த செந்தூரம்.
காந்த செந்தூரம் இருபது கிராம். இது பத்து கிராம், இது பத்து கிராம் இம்காப்ஸில் வாங்கினது. மொத்தம் எத்தனை செந்தூரம் கலந்துருக்கோம்?
எட்டு செந்தூரம் கலந்துருக்கும்.
மொத்த எடை மொத்தம் நூற்றி ஐம்பது கிராம்.
நூற்றி ஐம்பது கிராம் வந்திருக்கு.
எட்டு செந்தூரம் இதில் நம்ம கலந்துருக்கோம். இப்போ எல்லா செந்தூரத்தையும் ஒன்றா கலந்துக்கிறேன். எட்டு வகை செந்தூரம் மொத்தம் நூற்றி ஐம்பது கிராம். இதை வந்து ஒரிஜினல் அண்டக்காடியிலிருந்து எடுக்கப்பட்ட அமரியும் அதிலிருந்து எடுக்கப்பட்ட மஞ்சள் நீர், அதாவது ரசம் கெந்தி. இந்த வெள்ளை நீர் வந்து வெள்ளை நீர் வந்து ரசம், அது கெந்தி. ஒரிஜினல் அண்டக்காடி, ஒரிஜினல் அண்டக்காடியிலிருந்து எடுக்கப்பட்ட வாழையிலிருந்து வடித்து எடுக்கப்பட்டது நான் சேர்க்கிறேன். நீங்கள் செய்யும் போது உங்களுக்கு என்ன அண்டக்காடி இருக்கோ, என்ன வச்சு செய்கிறீங்களோ அதை வச்சு செய்யலாம். எதில் வேணாலும் வச்சு செய்யலாம். மருந்துகள் க்ளீனாக முடியும். இதுதான் தேவைன்னு இல்லை, என்கிட்ட இது இருக்குது, அதனால் இதை வச்சு நான் செய்கிறேன். இப்போ வந்து அமுரி வந்து கொஞ்சம் ஊற்றி முதல் அரைக்கிறேன். அப்புறமேட்டு மஞ்சள் நீர் ஊற்றி அரைக்கலாம். இப்போ என்ன ஊற்றுறேன்?
அமூரி.
ஆ ஊற்று. இப்போ அமுரி ஊற்றி அரைச்சிட்டோம். இப்போ அடுத்து மஞ்சள் நீர் ஊற்றுறேன். அதாவது இப்போ மஞ்சள் நீர் ஊற்றுறேன். அதாவது இது கெந்தகம். காரசார நீர் என்பது இதுதான். காரசார நீர் ஊற்றி நம்ம அரைச்சிக்கிட்டு இருக்கோம். இது நல்லா கொஞ்சம் கெட்டியான பக்குவம் வரும்போது உள்ள தட்டி காய வச்சுட்டு ஒரு சுமாரான படம் சாதாரண புடம் போதும். அதாவது ஈரம் வத்துற அளவுக்கு ஒரு புடம் போதும், அதிகமாக போட்டுறக்கூடாது. ஏன்னா இதில் ரசம் இருக்குது. கருவங்க செந்தூரம், திரிவங்க செந்தூரத்தில் வந்து கருவங்க, வெல்வங்க, நாகம், ரசம் இருக்குது. அதுக்கப்புறம் அயவீரம் சேர்த்துருக்கோம், அதில் வீரம் இருக்குது, அயம் இருக்குது. அதுக்கு அடுத்து அயச்செந்தூரம் சேர்த்துருக்கோம். அதுக்கப்புறம் காந்த செந்தூரம் சேர்த்துருக்கோம், மண்டூரம் சேர்த்துருக்கோம், தாதுலிங்க சேர்த்துருக்கோம். இப்படி எல்லா செந்தூரமும் சேர்த்துருக்கிறதுனால நம்ம புடம் போட தேவையில்லை. முடிஞ்ச மருந்து தான் சேர்த்துருக்கிறதுனால புடம் போட தேவையில்லை. புடம் போட தேவையில்லை. காய வச்சாலே காய வச்சாலே போதும். ஆனால் இருந்தாலும் ஒரு சின்ன புடம், ஒரு ரெண்டு வராட்டி மூணு வராட்டியில் ஒரு புடம் போட்டு அரைச்சி வச்சுக்கிட்டா போதும். இது சகல நோய்க்கு ஆகும். முடிச்சதுக்கப்புறம் எல்லா வாரமும் நான் சொல்கிறேன். இப்போ அரைச்சிக்கிட்டு இருக்காங்க. இப்போ ஒரு ரெண்டு மணி நேரம் அரைச்சோம். அரைச்சதெல்லாம் நல்லா கெட்டி பதத்துக்கு வந்துருச்சு. இப்போ இதை வந்து வலிச்சு உள்ளே தட்டிடலான்னு ஐடியா பண்ணி ஒரு தட்டில் வந்து பாலிதீன் பேப்பர் வந்து உள்ளே வச்சுருக்கேன். இதில் வந்து போட்டுடலாம் அப்படின்னு ஐடியா பண்ணியிருக்கேன். இப்போ இதை வந்து உள்ளே தட்டுறதுக்கு வலிச்சு உள்ளே வச்சுக்கிட்டு இருக்கேன். இது எல்லாம் வலிச்சிட்டேன். இதெல்லாம் வலிச்சு போட்டுட்டு இதில் ஒட்டி இருக்கு பாருங்க. இதில் ஒட்டி இருக்கிறத வந்து திரும்ப அமுரி ஊற்றி ப்ரெஷ் போட்டு எடுத்து ஒன்று சேர்த்து வச்சுட்டு வத்தவும் அதில் வந்து எடுத்து போடுவேன். ஏன்னா இது காஸ்ட்லியான மருந்து, ரொம்ப ரொம்ப விலை உயர்ந்த மருந்துகள். இந்த மருந்துகள் எல்லாம் கொஞ்சம் கூட கல்வத்தில் ஒட்டி வேஸ்ட் ஆகிடக்கூடாது. அதனால அமுரி ஊற்றி பூராத்தையும் ப்ரெஷ்ஷை வச்சு தொடச்சி எல்லாத்தையும் எடுத்து ஒரு கிராம் கூட வேஸ்ட் ஆகாத அளவுக்கு எடுத்துடணும். அதுதான் ரொம்ப முக்கியம். ஏன்னா திரிவங்க பதத்தை சேர்ந்தாங்கன்னா ஒரு கிராமே ரெண்டாயிரம் ரூபா. அதனால இதை வந்து ரொம்ப பாதுகாப்பாக எடுக்கணும். அதனால எதுவும் வேஸ்ட் பண்ணிடக்கூடாது. எடுத்து முடிச்சுட்டு உங்கள்கிட்ட உள்ளே தட்டி காமிக்கிறேன். இப்போ ஒரு ரெண்டு மணி நேரம் அரைச்சோம். அரைச்சதெல்லாம் நல்லா கெட்டி பதத்துக்கு வந்துருச்சு. இப்போ இதை வந்து வலிச்சு உள்ளே தட்டிடலான்னு ஐடியா பண்ணி ஒரு தட்டில் வந்து பாலிதீன் பேப்பர் வந்து உள்ளே வச்சுருக்கேன். இதில் வந்து போட்டுடலாம் அப்படின்னு ஐடியா பண்ணியிருக்கேன். இப்போ இதை வந்து உள்ளே தட்டுறதுக்கு வலிச்சு உள்ளே வச்சுக்கிட்டு இருக்கேன்.
இதெல்லாம் வலிச்சிட்டேன். இதெல்லாம் வலிச்சு போட்டுட்டு இதில் ஒட்டி இருக்கு பாருங்க. இதில் ஒட்டி இருக்கிறத வந்து திரும்ப அமுரி ஊற்றி ப்ரெஷ் போட்டு எடுத்து ஒன்று சேர்த்து வச்சுட்டு வத்தமும் அதில் இருந்து எடுத்து போடுவேன். ஏன்னா இது காஸ்ட்லியான மருந்து, ரொம்ப ரொம்ப விலை உயர்ந்த மருந்துகள். இந்த மருந்துகள் எல்லாம் கொஞ்சம் கூட கல்வத்தில் ஒட்டி வேஸ்ட் ஆகிடக்கூடாது. அதனால் அமுரி ஊற்றி பூராத்தையும் ப்ரெஷ்ஷை வச்சு தொடச்சி எல்லாத்தையும் எடுத்து ஒரு கிராம் கூட வேஸ்ட் ஆகாத அளவுக்கு எடுத்துடணும். அதுதான் ரொம்ப முக்கியம். ஏன்னா திருவங்க பதத்தை சேர்ந்தவங்களாம் ஒரு கிராமே ரெண்டாயிரம் ரூபா. அதனால் இதை வந்து ரொம்ப பாதுகாப்பாக எடுக்கணும். அதனால் எதுவும் வேஸ்ட் பண்ணிடக்கூடாது. எடுத்து முடிச்சுட்டு உங்கள்கிட்ட உள்ளே ரெட்டி காமிக்கிறேன். நேற்று அரைச்சி வில்லையை காய வச்சேன். நல்லா வில்லை நல்லா காஞ்சிருச்சு. இப்போ இதை இந்த வில்லையை வந்து காஞ்ச வில்லையை வந்து இந்த ரெண்டு அகலில் வச்சு சீலமண் பண்ணி சீலமண் பண்ணி அதை வந்து புடம் போட போகிறேன். அதாவது நாலு எருவு அஞ்சு எருவில் புடம் போடலாம். இருந்தாலும் அதை வந்து நான் கறி அடுப்பில் வச்சு இந்த இப்படி வச்சு ஒரு ஒரு மணி நேரமும் இப்படி திருப்பி வச்சு ஒரு மணி நேரமும் நான் சட்டியை திருப்பி வச்சு கறி அடுப்பில் வச்சிடலான் இருக்கேன். ஏன்னா நமக்கு வந்து இந்த அமுரி மஞ்சள் நீர் விட்டு மஞ்சள் நீர் விட்டு அரைச்சது வந்து உணரணும், காயணும். அதுக்கு தான் நம்ம இந்த புடம் போடுறோம். இல்லைன்னா புடம் போடுறது கூட தேவையில்லை. இப்போ இதோட எடை என்னன்றதை பார்ப்போம். இப்போ வில்லையை எடை போடுவோம். நூற்றி ஐம்பத்தி ஒன்று ரெண்டு இருக்குது. நூற்றி ஐம்பத்தி ரெண்டு இருக்குது உள்ள. நூற்றி ஐம்பது எடை போட்டது நூற்றி ஐம்பத்தி ரெண்டு இருக்குது. இனி புடம் முடிஞ்சதுக்கப்புறம் எடை போட்டு பார்ப்போம். இப்போ வில்லையை அகலுக்குள்ளே வைக்கிறேன் சீலமண் பண்ணுறதுக்கு. கரெக்டாக அது உள்ளே உட்காந்துருச்சு. இப்போ இது மேலே மூடி இனி சீலமண் பண்ணுறதை காமிக்கிறேன். வந்து சந்துவாய் பதிகிறேன். இப்போ சீலமண் பண்ணுறேன்.
இது போல் இது போல் ஒரு ஏழு சுற்று ஏழு சீலமண் பண்ணுறேன் பண்ணுறேன் இப்போ ஏழு சீலமண் பண்ணி நல்லா க்ளீனாக பூசி முழுகியாச்சு. இதை வந்து நல்லா காய வைக்கணும். காய வச்சுட்டு புடம் போடும்போது காமிக்கிறேன். இப்போ இதை காய வச்சிடுறேன். காய வச்சுட்டு நல்லா காஞ்சதுக்கப்புறம் அழகாக காயணும், ஈரம் இருக்கக்கூடாது. நல்லா காஞ்சதுக்கப்புறம் கறி அடுப்பில் வச்சு புடம் போட்டு அடுத்து காமிக்கிறேன். இப்போ புடம் நல்லா காஞ்சிருச்சு. அகலில் சீலமண் ஏழு பண்ணது நல்லா காஞ்சிருச்சு. இப்போ அதை வந்து நான் அடுப்பில் வைக்கிறேன் பாருங்கள். ஒரு புறம் ஒரு மணி நேரமும் மறுபுறம் ஒரு மணி நேரமும் அடுப்பில் வச்சு நல்லா ஹீட் பண்ணி முடிஞ்சிருச்சு. அதை இப்போ கீழே இறக்க போகிறேன். கீழே இறக்கி வச்சுட்டேன். சூடு ஆறுனதான் அதை பிரித்து உங்களுக்கு காமிக்கிறேன். மிக்சியில் சின்ன ஜாரில் போட்டு நான் அடிக்கிறேன் இதை. நல்லா நைஸாக இருக்குது. முடிஞ்சிச்சு, மருந்து முடிஞ்சிச்சு. மருந்து நல்லபடியாக முடிஞ்சிருச்சு. வணக்கம். இந்த செந்தூரம் எட்டு வகையான கூட்டு செந்தூரம். இந்த செந்தூரத்துலனால திரிவங்க பதக்க செந்தூரமே அது வந்து பெரிய காயகல்ப மருந்து. அது திரிவங்க பதக்க செந்தூரம் வந்து காயகல்ப மருந்து. ஆனால் அதோட நிறைய மருந்துகள் சேர்ந்துருக்கு. அயவீரம், அயகாந்தம், அப்ரகச்ச இதெல்லாம் கலந்துருக்கிறதுனால சுகர் கம்ப்ளைண்ட்டுக்கும் மூட்டு வலி, சுகர் கம்ப்ளைண்ட்டு, ஸ்கின் டிசீஸ், என்னென்ன நோய் இருக்கோ சகல நோய்க்கு இந்த மருந்து வந்து வேலை செய்யும். இதை வந்து ரெண்டு அரிசி எடை தேனில் குழப்பி காலை இரவு சாப்பிடணும். அமுக்கரா சூர்ணம் கலக்கலாம். சுகர் கம்ப்ளைண்ட்காரங்க வந்து சீந்தில் சர்க்கரையில் வந்து கலந்து சாப்பிட்டா காலை இரவு சாப்பிட்டு வந்தால் குறையும். மூட்டு வலிக்கு திரிகடுகு சூர்ணத்தில் சாப்பிட்லாம். சத்து தேக பலன் இதுக்கு வந்து அஸ்வகந்தா சூர்ணத்தில் சாப்பிட்லாம். அல்சர் மற்றபடி உள்ளே வந்து பிரச்சனை, குடலில் பிரச்சனை இருக்கவங்க வந்து இதை வந்து திரிபலா சூரணத்தில் சாப்பிட்லாம். அப்படி சமயம் அறிஞ்சு என்ன நோயோ அதுக்கு தகுந்தாப்புல அனுமானம் பார்த்து இந்த ம மருந்தை சாப்பிட்டு வரும்போது நல்லபடியாக வேலை செய்யும். இந்த மருந்தை நான் சாப்பிட போகிற போதும் அதுக்கப்புறம் அதோட ரிசல்ட்டெல்லாம் நான் சொல்கிறேன். இந்த மருந்து வந்து ரொம்ப காஸ்ட்லியான மருந்து. ஆனால் எல்லா ம செந்தூரமும் கையில் இருந்தால் இதை ரெண்டு நாளில் முடிச்சிடலாம். இல்லைன்னா அதுக்கு ரொம்ப நாள் இருக்கும். என்கிட்ட எல்லா வகையான செந்தூரங்களும் நான் முடித்து வச்சுருக்கேன். சகல செந்தூரங்களும் சகல செந்தூரங்களுடைய வீடியோவும் செய்முறைகள், சுத்தி முறைகள், பாசான சுத்தி முறைகள், லோக சுத்தி முறைகள், மருந்து செய்முறைகள் எல்லாமே நான் வந்து யூடியூப்பில் என்னுடைய Traditional Siddha Medicine சேனலில் வந்து யூடியூப்பில் ஏற்றிருக்கேன். அது ஒரு அறுபது எழுபது வீடியோ ஏற்றிருக்கேன். உங்களுக்கு தேவையானவைகளை அதில் பார்த்துங்க. ரச சுத்தியிலேருந்து வெளியீட்டு சுத்தி வரைக்கும் எல்லா இதுவும் இருக்கும். அதை நீங்கள் பார்த்து உங்களுடைய அனுபவத்துக்கு அதை கொண்டு வந்துருக்கு. இது வந்து தெரியாத புதுசாக வர்ற வைத்தியர்களுக்கும் அனுபவம் இல்லாத வைத்தியர்களுக்காக இதை வந்து நம்ம போட்டிருக்கோம். படித்து பண்டிதர்கள், பெரிய பெரிய வைத்தியர்கள் இதுக்கு இது பார்க்கணுன்னு அவசியம் இல்லை. புதுசாக கற்றுக்கிறவங்க இதை பார்த்து தெரிஞ்சுக்குங்க. என்னுடைய யூடியூப் சேனலை பாருங்கள். பார்த்து மருந்துகளை வந்து பார்த்துட்டு அதுக்கு லைக் கொடுங்க. லைக் கொடுத்தீங்கன்னா தான் அந்த மருந்து நீங்கள் செஞ்சால் வேலை செய்யும், சாப்பிட்டாலும் வேலை செய்யும். இல்லைன்னா அந்த மருந்து வேலை செய்யாது. அந்த லைக் வந்து சித்தர்களுக்கு போய் சேரும். பத்தாயிரம் இருபதாயிரம் ஒரு லட்சம் போ பார்த்தா தான், பார்த்தவங்க லைக் கொடுத்தா தான் அதுக்கு எங்களுக்கு ஏதாச்சும் பணம் கிடைக்கும். இது பார்க்குறதுமே மொத்தமே சித்த வைத்தியர்கள் ஒரு இரநூறு பேர் முந்நூறு பேர் தான் பார்ப்பாங்க. இந்த இரநூறு பேர் முந்நூறு பேர் பார்த்து லைக் வந்து எனக்கு ஒன்றும் ஆக போகிறதில்ல. இந்த லைக் வந்து சித்தர்களுக்கு சே சேரும். ஏன்னா சில பேர் வீடியோ பார்த்துட்டு எனக்கென்னு போயிடுவாங்க. இந்த வீடியோ எடுக்கிறதுக்கு நான் படுற கஷ்டம் அப்படி கட்டம் கஷ்டம். இந்த வீடியோ எடுத்து அதை எடிட் பண்ணி டப்பிங் வாய்ஸ் கொடுத்து அதை யூடியூப்பில் ஏற்றுறதுக்குள்ளே படுற பாடு பெரிய பாடு. இவ்வளோ வேலை செஞ்சாலும் ஒரு இது கூட ஒரு நன்றி கூட சொல்லாமல் போயிடுவாங்க. அதுதான் மனசு வேதனை. அடுத்தவங்க வந்து ஒரு மருந்து செஞ்சு போடுறாங்கன்னா யாராக இருந்தாலும் சரி, நானாக இருந்தாலும் சரி, யார் போட்டாலும் அந்த மருந்தை வந்து நீங்கள் ஆதரித்து அவங்களுக்கு ஒரு உற்சாகத்தை மூட்டுங்க. அப்போ தான் அடுத்தடுத்து செஞ்சு போடுவாங்க. சும்மா எனக்கு என்னென்னு இப்போ இந்த மருந்தெல்லாம் அந்த யூடியூப்பில் பா பார்த்தவங்க வந்து குழுவில் பார்த்தவங்க வந்து இரநூத்தி சொச்ச பேர் பார்த்துருக்காங்க. ஆனால் ரெண்டு பேர் தான் இதுக்கு வந்து வரவேற்பு கொடுத்துருக்காங்க. ஆக இந்த கஷ்டத்தை புரிஞ்சுக்கிடாதவங்க, அவங்க மருந்து செஞ்சாலும் அவங்களுக்குலாம் வராது, செய்யவும் தோணாது, எந்த மருந்து செய்யவும் முடியாது. சித்தர்களுக்கு கொடுக்குற மரியாதையை கரெக்டாக கொடுத்தா தான் அந்த மருந்து வேலையும் செய்யும், செய்யவும் முடியும். நன்றி, வணக்கம்.